வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை. கிளிநொச்சி பரந்தனில் கோர விபத்து, இருவர் உயிரிழப்பு. அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை ஸ்கேனர்களை நிறுவ நடவடிக்கை. ராஜித சேனாரத்ன விளக்கமறியலில். தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களது பதவிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணத்துக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்தே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக குற்றப்புலனாய்வு துறையினர் கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து கொழும்பு கோட்டை நீதவான் முன் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் மூன்று நாட்களில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு எவருக்கும் எதிரான குற்றச்சாட்டுகள் விசாரணை செய்யப்படும் என்று அரசாங்கம் தரப்பு தெரிவித்துள்ளது. எனினும் தற்போது வரையில் யாருக்கும் எதிராக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதா என்பதை அரசாங்க தரப்பு தெரிவிக்கவில்லை. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஏனையின் வீதியின் இருநூற்று ஐம்பத்தி ஆறாவது கிலோமீட்டர் பகுதியில் பரந்தன் அரச விதை உற்பத்தி நிலையத்திற்கு முன்பாக இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற அரச பேருந்து ஏனையின் வீதியில் இருநூற்று ஐம்பத்தி ஆறாவது கிலோமீட்டர் பகுதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதன்போது பரந்தன் பகுதியிலிருந்து வந்த கனரக டிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதியது. அதே நேரத்தில் கிளிநொச்சி நோக்கி கசிப்புடன் பயணித்த இருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளான டிப்பர் வாகனத்துடன் மோதியது. இதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மற்றவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் காயமடைந்தவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த விபத்து இடத்தில் கூடியிருந்த பலர் காயமடைந்தவருக்கு உதவுவதற்கு பதிலாக புகைப்படம் எடுப்பதிலும் வீடியோ பதிவு செய்வதிலும் கவனம் செலுத்தியதாக அவதானிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவரை நோயாளர் காவு வண்டிக்கு ஏற்றுவதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரிய போதும் எவரும் முன்வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது கைரேகை ஸ்கேனர் இல்லாத அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை ஸ்கேனர்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. பல அரசு அலுவலகங்களில் ஏற்கனவே கைரேகை ஸ்கேனர்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் இதுவரை இந்த முறையை சிலர் பின்பற்றுவதில்லை என அமைச்சர் ஏ எச் எம் எச் அபேரத்ன கூறியுள்ளார். கைரேகை ஸ்கேனர்களை அனைத்து நிறுவனங்களும் அறிமுகப்படுத்துவதை அரசாங்கம் முடிவு செய்யும் என்றும் அது ஊழியர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ஒரு வசதியான செயல்முறை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மனித புதைக்குழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாகவும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைக்குழிகள் மற்றும் நடைபெற்ற தமிழின படுகொலைகளுக்கும் நீதியை கோருவதற்காக தமிழீழ தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்றது. அந்த வகையில் குறித்த கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
பல கையெழுத்து போராட்டங்களை கண்டிருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான போராட்டம். ஏனென்றால் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். செம்மணியிலே ஆத்மாக்கள் காட்டிய ஆதாரமாகத்தான் இந்த செம்மணியை நாங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற படலத்திலே சர்வதேச விசாரணைக்கான ஆதாரங்கள் இல்லை என்று எம்மவர்களும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய எம்மவர்களுள் சிலரும் துதிபாடிக் கொண்டிருந்த நேரத்தில் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆதாரம் தான் செம்மணி. இந்த செம்மணியை நாங்கள் இறுக பற்றி பிடித்து இந்த செம்மணி கூடாக ஈழத்திலே தமிழ் தேசத்திலே அரங்கேற்றப்பட்ட அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கும் புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு அடையாளமாக கருவியாக நாங்கள் செம்மணியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் வரை நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பலர் குற்றுயிராக புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சடலங்களையும் உடலங்களையும் நீங்கள் அவதானித்தீர்களாக இருந்தால் பல எண்புக்கூடுகள் இருந்த இடத்திலே மண்ணிலே அசைவுற்றமைக்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னத்தை காட்டுகின்றது என்றால், அந்த உயிர்கள் எங்களுடைய சகோதரர்கள் புதைக்கப்பட்ட பொழுது இந்த மிருகத்தனமான சிங்கள பௌத்த பேரினவாதமும் இராணுவமும் கொலை செய்துவிட்டு கூட புதைக்கவில்லை, குற்றுயிராக புதைத்திருக்கிறார்கள்.
அதிலும் சில உடலங்கள் குழந்தைகளோடு, குழந்தைகளை அணைத்த தாய்மார்களுடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது இனப்படுகொலையையும் கடந்த மனிதாபிமானமற்ற இந்த உலகத்திலே குற்றவியல் சட்டங்களின் பிரகாரம் எந்த குற்றத்துக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க முடியுமோ அந்த குற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இந்த கையெழுத்து போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இது ஈழத் தமிழினத்திற்கு வலு சேர்க்க வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய தாயக கடமையாக, தமிழ் தேசத்திற்கான கடமையாக கருதி இந்த கையெழுத்து போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய தமிழ் தேச விடுதலைக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று இனத்தின் பெயரால் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லப்பட்ட காலத்திலிருந்து இந்த நாட்டில் தேசிய இனமாக இருக்கக்கூடிய, எண்ணிக்கையில் குறைந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தின் மீது காலத்துக்கு காலம் பல இனப்படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறதுக்கான சாட்சிகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட மிக முக்கியமாக யாரும் புறக்கணித்து விட முடியாத அளவுக்கான ஒரு சாட்சியாக எங்கள் கண்முன்னே இன்றைக்கு செம்மணி இருக்கிறது. ஆனால் அந்த செம்மணியிலே கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் புதைத்தோம் என்று இந்த நாட்டு நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளித்திருக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரர் இன்றைக்கும் அதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் இந்த நாட்டினுடைய நீதிமன்ற முறைகள் ஊடாக அதற்கு எந்த விதமான நீதி கிடைக்காது என்பதற்கான ஆதாரமாக ஆதாரமாக நாங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி கலப்பு முறையான நீதிமன்றம் என்று கூட பல விடயங்களை கடந்த காலங்களிலே சொல்லி வந்திருக்கிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி சர்வதேச ரீதியான ஒரு நீதி விசாரணை இந்த நாட்டிலே இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு விடயமாக இருக்க முடியும் என்பதுதான் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கருத்தாக, ஒட்டுமொத்த கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக விசேஷமாக அனைத்து கட்சிகளும் சகலருமே இந்த விடயத்துக்காக ஒன்றுபட்டிருப்பது என்பது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சரியான சந்தர்ப்பத்தை நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த கையெழுத்து போராட்டம் மாத்திரமல்ல, எங்களால் முடிந்த அளவுக்கான இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் எதிர்காலத்திலே முன்னெடுக்க முடியுமோ அவற்றின் ஊடாக இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த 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 செய்தியை, அந்த விடயத்தை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிற்கிறோம். நன்றி.
நாட்டிலே தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்த இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக பல இடங்களிலே மனித எலும்புக்கூடுகளும் மனித எச்சங்களும் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்திலே தமிழ் மக்கள் இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச அரங்கிலே தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மண்ணிலே நாங்கள் இருந்து கொண்டு எங்களுடைய மண்ணி மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு அபிலாஷையை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் மூலமாக சர்வதேச விசாரணையை ஐநாவினுடைய மேற்பார்வையுடனும் ஐநாவினுடைய மேற்பார்வையுடன் இங்கு நடக்கின்ற மனித புதைகுழி அகழ்வுகள் கண்காணிக்கப்பட வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச அனுசரணைகள் வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச உட்புகுதல்கள் வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக மனித புதைகுழிகள் காணப்பட்டு வந்த போதும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் என்ற காரணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட மனித உருவாக்கப்பட்ட மனித புதைகுழிகள் இவற்றுக்கு இலங்கை அரசாங்கம் தான் முழு பொறுப்புடையது என்ற அடிப்படையிலும் இராணுவத்தின் முழுமையான செயற்பாடாக இவை இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற போதும் அவை எதற்குமே இந்த நாட்டிலே இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. நீதித்துறையின் தீர்ப்புகள் கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் விடயத்திலோ அல்லது தமிழ் மக்களால் சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தினால் திணிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலோ தமிழ் மக்களுக்கு செல்லுபடியற்றது என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த விதமான தீர்ப்புகளும், அதாவது உள்நாட்டு விசாரணைகளோ தீர்ப்புகளோ இந்த நாட்டினுடைய இந்த உள்ளக விசாரணை அடிப்படையிலே எமக்கான உண்மையை வெளிப்படுத்த போவதில்லை, எமக்கு இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வுகளை வழங்கப் போவதில்லை என்பதிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் உறுதியுடன் இருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரும் அதைத் தொடர்ந்து ஏனைய பொது அமைப்புகள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தமிழ் மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக மேற்கொண்ட இனப்படுகொலைகளுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. யுத்தம் முடிந்து பதினைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள போதும் கூட இந்த இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்கள், யுத்த குற்றங்கள் மற்றும் மனிதகுல குற்ற மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இன்று வரை நீதியை வழங்குவதற்கான எந்த ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே இலங்கையில் இடம்பெற்ற பாரிய குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானமானது இலங்கை அரசாங்கத்தை பதிமூன்று வருடங்களாக பொறுப்புக்கூறல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வந்த போதும் கூட அரசு ஒருபொழுதும் பொறுப்புக்கூறல் செய்வதற்கு தயாராக இல்லை என்பதனையும், இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவத்தினரையோ அல்லது வேறு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரையோ தாங்கள் ஒருபொழுதும் தண்டிக்கப் போவதில்லை என்பதனையும், இந்த யுத்த குற்றங்களிலே இன அழிப்பு குற்றங்களிலே ஈடுபட்ட காலப்பகுதிகளில் பதவியில் இருந்த அனைத்து ஜனாதிபதிகளுமே சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்காவும் கூட இன அழிப்புக்கு தலைமை தாங்கிய ராஜபக்சவுக்கு நிகராக தானும் ஒருபொழுதும் இந்த படையினருக்கு எதிராக எந்த தண்டனையையும் வழங்கப் போவதில்லை என்கின்ற நீதிமன்ற விசாரணைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தோடு தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆகவே இத்தகைய ஒரு சூழலிலே மீண்டும் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த தீர்மானத்தை வைத்துக் கொள்வதால் எந்த நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் ஓ I S L மூலமாகவும் இருபத்தோராம் ஆண்டிலே எஸ் ஸ்லெப் மூலமாகவும் சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அந்த திரட்டப்பட்ட சாட்சியங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆயிரத்துக்கும் அதிகமான சாட்சியங்கள் இருப்பதாக அந்த அமைப்புகளை கூறியிருக்கின்றன. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை மனித உரிமைகள் பேரவை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறையாக மனித உரிமைகள் பேரவைக்குள் இருக்கக்கூடிய பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதே ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு சபை ஊடாக ஏற்கனவே திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே காலவாசங்கள் கொடுக்க கூடாது. ஏனென்று சொன்னால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலிலும் இருபத்தோராம் ஆண்டிலும் அந்த சாட்சியங்களை திரட்டுவதற்காக ஆணை மனித உரிமைகள் பேரவையால் ஆணை கொடுக்கப்பட்ட அந்த அலுவலகங்களுக்கு சர்வதேச சட்ட மீறல்களை விசாரிக்குமாறுதான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சர்வதேச சட்ட மீறல்களுக்குள்ளே இன அழிப்பு குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் என்பன அடங்கிய போதிலும் கூட அந்த அலுவலகங்கள் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மாத்திரம்தான் சாட்சியங்களை திரட்டியிருக்கிறார்களே தவிர இன அழிப்பு குற்றங்களை அவர்கள் சாட்சியமாக பதிவு செய்யவில்லை. அது வேண்டுமென்று அங்கிருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசியல் தலையீடு காரணமாக அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு தடவை இனப்படுகொலைக்கு சாட்சியம் திரட்டுதல் என்ற பெயரிலே நாங்கள் அங்கே சாட்சியங்களை திரட்டுவதற்கான அவகாசங்களை கொடுப்போமாக இருந்தால் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்படாமலே காலங்கள் இழுத்தெடுக்கப்படுவதற்கான ஒரு சூழலை அது தோற்றுவிக்கும். அதன் காரணமாக இனப்படுகொலையினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பெருமளவிலே நோய்வாய்ப்பட்டவர்களாக கூடிய வகையிலே உடனடியாக ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஆரம்பிக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு குரலை தொடர்ந்து வைத்திருப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அவச அவகாசத்தை கொடுக்க கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டம் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திலே அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை நோக்கி இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக பிடிவாரண்டில் தலைமறைவாக இருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அவர் அழைப்பாணைக்கு பதிலளிக்க தவறியதால் அவருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதன் காரணமாகவே அவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் பதவிக்காலத்தில் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மண்ணகழும் திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கிய விவகாரம் தொடர்பானது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் காரணமாக அரசுக்கு இருபது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதி இழப்பு ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சாட்டியுள்ளது. விசாரணையின் போது ராஜித சேனாரத்ன பல அழைப்பாணைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றும் விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் வேண்டுமென்றே தலைமறைவாக இருந்ததாகவும் விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவர் வேண்டுமென்றே பிடிபடுவதை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சாட்டியுள்ளது. தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவில் பாடசாலை பேருந்து ஒன்று பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் மாணவர் ஒருவர் உயிரிழந்ததாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த விபத்தில் பதினோரு பேர் வரை காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. குறித்த பேருந்தில் இருபத்தி எட்டு மாணவர்கள் பயணித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பிலான விசாரணைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் கடற்படையின் மிகப்பெரிய கப்பலான சிம்பெரேபோல் ட்ரோன் தாக்குதலில் தாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. உக்ரைனின் ஒடேஷா பிராந்தியத்திற்கு அருகே உள்ள டான்யூப் ஆற்றின் முகத்துவாரத்தில் இந்த தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கப்பல் தாக்கப்பட்டதை உக்ரைன் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு பணியாளர் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் பலர் காயமடைந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெரும்பாலான குழுவினர் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் காணாமல் போன பல மாலுமிகளை தேடும் பணி தொடர்கிறது என்றும் செய்தி தொடர்பாளர் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சிம்பெரோபோல் கப்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கடற்படையில் சேர்க்கப்பட்டது. இது உக்ரைன் கடற்படைக்கு ஒரு முக்கியமான சொத்தாக கருதப்படுகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
அடுத்த ஆண்டு ஐசிசி ஆடவர் டி டுவெண்டி உலக கிண்ணத்தை இந்தியாவுடன் இணைந்து நடத்த தயாராகி வரும் இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ணத்துக்கான தனது அணியை அறிவித்துள்ளது. பதினாறு பேர் கொண்ட இந்த அணியினை சரித் அசலங்க வழிநடத்துகிறார். இதில் நட்சத்திர சகலத்துறை வீரர் வனிந்து கசலங்கவும் இடம்பெற்றுள்ளார். பங்களாதேசுக்கு எதிரான உள்நாட்டு தொடரின் போது சுழற்பந்து வீச்சாளரும் துடுப்பாட்ட வீரருமான கசலங்க காயமடைந்தார். இதனால் இன்று ஆரம்பமாகும் ஜிம்பாப்வே சுற்றுப்பயணத்திலும் அவர் இடம்பெறவில்லை. ஆனால் அடுத்த மாதம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் ஆரம்பமாக உள்ள ஆசிய கிண்ணத்துக்கு அவர் தகுதி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் இலங்கை அணி பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகளுடன் பி பிரிவில் இடம்பெற்றுள்ளது. கசரங்கவை தவிர ஆசிய கிண்ணத்துக்கான இலங்கை அணியில் சாமிக்க கருணாரத்ன, முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க உள்ளிட்ட பல வேகப்பந்து சகலதுறை வீரர்களும் உள்ளனர். இதற்கிடையில் மகேஷ தீக்ஷண மற்றும் துனித் வெல்லாலகே ஆகியோருடன் சேர்ந்து கசரங்க இந்த போட்டிக்கான அவர்களின் முதன்மையான சுழற்பந்து வீச்சாளராக இருப்பார். போட்டிகள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் இலங்கை அணி செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பங்களாதேசுக்கு எதிரான ஆட்டத்துடன் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண தொடரை ஆரம்பிக்கும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.